எழுவாய பூக்களையே எரெடுத்தும் பார்க்கலையே, ஆளால ஒஞ்சிருப்பு கொத்துதையா, அச்சருந்த ராட்டினம் போல சுத்துதையா. கல்லாக நின்னாயோ காலாக நின்னாயோ, கண்ணே நீ திரும்பி வரணும் வீட்டுக்கு. மல்லாந்து போனாலும் மண்ணோடு சாஞ்சாலும் ஐயா நீ பெருமை சாதி சனத்துக்கு.
நண்பர்களே, இதோட நாலு நாள் ஆச்சு நண்பர்களே. இது வந்து பார்ட் டூ வீடியோ நண்பர்களே. இன்றைக்கி நாங்கள் வந்து சாப்பாடு என்ன போட போகிறோம்னு ஜாமான்லாம் வாங்கிட்டு வந்த பிறகு நான் உங்களுக்கு காட்டுறோம். சரியான கூட்டம் நண்பர்களே. நீங்கள் பார்ட் டூ வீடியோவில் பார்த்து பார்ட் ஒன்று வாய் உதறிட்டே இருக்கு நண்பர்களே. ஏன்னா கரண்ட் இல்லை, தேவையான தூக்கம் இல்லை, இன்டர்நெட் எதுவுமே கிடையாது. இந்த வீடியோ எப்போ அப்லோட் ஆகும்னு எனக்கும் தெரியாது. அதனால் எங்கள் ஊர் எங்கே வரைக்கும் அடி வாங்கிருக்கோம்னா, தூத்துக்குடி சிட்டியிலேருந்து ஏரல் வரைக்கும் ஃபுல்லாகவே முங்கிடுச்சு நண்பர்களே. எங்கள் மாமா வீடு அங்கே நான் உங்களுக்கு காட்டியிருப்பேன், எங்கள் மாமாவோட ஃபேமிலிலாம் அந்த வீட்டிலலாம் அந்த ஊரில் ரெண்டு மாடி வீடு ஃபுல்லாலாம் தண்ணி முங்கிருச்சு. அங்கே எல்லாமே சாப்பாட்டுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஹெலிகாப்டர் தான் பிஸ்கட்லாம் போட்டாங்க நண்பர்களே. அதனால் இப்போ நாங்கள் எங்கள் எங்கள் தெரு மக்களும் எங்கள் சப்போர்ட்டில் தான் எங்களுக்கு என்னெல்லாம் கொடுத்தாங்கன்னா இந்த ஃபண்டு கொடுத்தாங்க நண்பர்களே. அதனால் எங்கள் தெரு மக்களுக்கு வந்து இந்த padithurai pandi team சார்பாக நான் நான் நன்றி சொல்லிக்கிறேன். எங்கள் தெருவில் ஃபுல்லாக நான் கலெக்ட் பண்ண அமௌண்ட்டை பார்த்தும் நான் நேற்று சாப்பாடு போட்டிருக்கோம். இன்றைக்கி சாப்பாடு எல்லா ஜாமானும் வாங்கிட்டு இன்றைக்கி போட போகிறோம். அதனால் இந்த வீடியோ கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணி விட்டுருங்க. அந்த நேரத்தில் கேட்கவும் கூடாது. என் சில சார்ஜும் இல்லை. என்னோடய புது வண்டியில் தான் சார்ஜ் போடுற அந்த ஆப்ஷன் இருக்குது. நைட்டு ஃபுல்லாக போட்டு அதுக்கப்புறம் இப்போ நான் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். இந்த இன்டர்நெட் வந்த பிறகு நான் அப்லோட் பண்ணுவேன். அதனால் எங்கள் வீடியோ கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி உங்கள் ஊரில் தண்ணி இருந்துச்சுன்னா நீங்களும் தயவுசெய்து உங்கள் ஊரில் நீங்களே இறங்கி பண்ணுங்கள். கவர்மெண்ட்டு பண்ணணும்னு நீங்கள் தயவுசெய்து நினைக்காதீங்க. நம்மளாக தான் நம்ம காப்பாற்றிக்கணும் நண்பர்களே. எங்கள் ஊர்லேயே கவர்மெண்ட் வந்துச்சு, ஆனால் வந்தும் வராமலையும் இருக்காங்க. ஒரே இடத்துலையுமே சாப்பாடு கொடுக்கல. ஏன்னா அவங்க அங்கே சாப்பாடு எங்கள் மக்கள் கிண்டி அவங்கவுங்க எல்லா ஊர்லேயும் கொடுத்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி இப்போ நாங்களும் எங்கள் padithurai pandi team ஃபுல்லாக வந்து நாங்கள் சாப்பாடு கிண்டி இப்போ கொடுக்க போகிறோம் இன்றைக்கி. அதனால் இன்றைக்கி பார்ட் டூ வீடியோ வந்து மறக்காமல் பாருங்கள் நண்பர்களே. கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் இந்த வீடியோவுக்கு, கமெண்ட் பண்ணி விட்டுருங்க. டாட்டா பை. வந்து ரெண்டு அண்டாவுக்கு இப்போ சாப்பாடு கிண்டிகிட்டு இருக்கோம். அங்கே பார்த்தீங்களே எவ்வளோ பேர் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க பாருங்கள். இதுக்காண்டியே நீங்கள் சப்போர்ட். நாங்கள் ஒரு வழியாக வந்து தக்காளி சாதம் கிண்டியாச்சு. இங்கே பாருங்க, மழையின் காரணமாக வண்டியில் ஏறிட்டோம். இப்போ வந்து எங்கள் ஏரியாக்குள்ளே ஃபுல்லாக நாங்கள் சாப்பாடு கொடுக்க போகிறோம் நண்பர்களே. பின்ன எல்லோரும் க சாப்பாடு ஏற்றிட்டு இருக்காங்க. நாங்கள் அவங்களுக்கு தெரியாமல் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம். ஓகே வாங்க, நம்ம ட்ராவலிங் ஷாட்டில் சந்திப்போம்.
மூடி ஓப்பன் பண்ணுங்கடா.
ஆமாடா, ஏலே மூடியை பிடிச்சிக்கோ, மூடி பிடிச்சிக்கோ.
மூடி சரவணா, நீ மூடி மட்டும் குடி.
இன்னும் கொஞ்சம் வைங்க.
வரு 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 வரு.
அது வைக்கல, அது தனியாக பிளேட் வச்சுருவாங்க. இல்லை நான் வைக்கிறேன்.
லைட்டா கறி
சரி, எங்கேயுமே இல்லை. இது வேண்டாம், இது கரிஞ்சிடும். இது அப்படியே வச்சுக்கோ, வச்சு. கிணத்து யாரு கிணத்துக்கு?
நாங்க வரலக்கா. அக்கா, இது வந்து பஞ்சாயத்து கிடையாது.
இது பஞ்சாயத்து கிடையாது. இது நாங்க தனியா பசங்களா போட்டுக்கிட்டு இருக்கோம். பஞ்சாயத்து கிடையாது. ஆ, பஞ்சாயத்து கிடையாது. நாங்க பசங்களை பத்து பேர் சேர்ந்து பிரிச்சு கையில உள்ள காசை போட்டு கொண்டு சிவசக்தி நகர். ஆமா.
நண்பர்களே, இதோட சாப்பாடை கொடுத்து முடிச்சாச்சு நண்பர்களே. நாங்கள் வர்றதுக்கு இப்போ நைட் ஆகிட்டு எங்கள் ஏரியா ஃபுல்லாக கொடுத்துட்டு சாப்பாடு காலியாயிட்டு நண்பர்களே. சிட்டிக்குள்ளே போக முடியல, நம்ம ஏரியாக்குள்ளே சாப்பாடு ஃபுல்லாக காலியாயிட்டு நண்பர்களே. இப்போ நாங்கள் டீ குடிக்கிறதுக்காண்டி இங்கே எல்லோரும் நிற்கோம் நண்பர்களே. எல்லாமே எல்லாம் இருட்டாக இருக்குது. நான் குட்டியான லைட் ஆன் பண்ணி தான் இப்போ நான் பேசிக்கிட்டு இருக்கேன் நண்பர்களே. நம்ம ஏரியான்னு இவ்வளோ நிலைமைகள் ஆகிட்டு ஆளா
ஆ,
ஆளுதான் ஒருத்தன் வரலையே.
இதுதான் நம்ம குட்டியான, எல்லாம் பார்த்துக்கங்க. நிவாரணம் கொடுக்காங்கன்னு நினைக்கிறேன். அதனால பொதுமக்கள் எல்லாம் இங்கே கூடியிருக்காங்க. நல்லா அவங்கள பார்த்தாலே தெரியும்.
ஏன் எங்க இவ்வளோ கூட்டம்?
இதற்கு பிறகு தூத்துக்குடி அருகில் உள்ள ஈரல். இதற்கு பிறகு சம்படி ஊர்.
இங்கே தண்ணி குறையவே இல்லையவே. என்னது? ஆமா,
டாடா டாடா.
ஆத்துல ஒரு நம்பர் ஓடிட்டு இருக்கேனே.
ஒரு வாரத்துக்கு பிறகு.
ஹாய் காட்டுக்கான்சா. இதுக்கடுத்து இந்த பிள்ளையை நாங்கள் விட்டு போக போகிறோம். இதுக்கடுத்து இந்த பிள்ளைக்கு எங்களுக்கு சம்மந்தமே இல்லை. போவோம். படித்துறை வீடு. அது வந்தானே ஆரம்பிச்சா பாரு சரி கால் போடுறா.
ஒரே பாயிண்ட் ரெண்டாயிரம் மூணு பாயிண்ட் உண்டுல மூணு வண்டி வேணும்ல.
சரி நண்பர்களே, இப்போ நான் வந்து எங்கள் சித்தி வீட்டில் தான் இருக்கேன். உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள் நண்பர்களே, எங்கள் சித்தி வீட்டில் எல்லா ஜாமானும் எல்லாம் நனைஞ்சு போச்சு. பிரிட்ஜிலேருந்து எல்லாம் நனைஞ்சு போச்சு நண்பர்களே. எல்லாம் ஒன்றுத்துக்கு ஆகாது. இங்கே பாருங்கள், அந்த டிவி இருக்கா, அந்த டிவி வரைக்கும் தண்ணி நண்பர்களே. பாதி டிவி டிவி போச்சு. ஃபேன் மட்டும் தான் இப்போ ஓடிட்டுருக்கு. இந்தாக்கு பாருங்கள், இந்த சோறு இந்த சோறு கோடு இவ்வளோ அவ்வளோ தண்ணி நண்பர்கள். ட்ரெயினே டாட்டா, அடுத்த வருஷம் சந்திப்போனே.